ஹாய் ஹலோ நண்பர்களே, வணக்கம். என் பெயர் சக்திவேல். மேய்ச்சலுக்கு போகிறோம். ஒரு வாரமாக உடல்நிலை சரியில்லை, அதனால் வீடியோ போடவில்லை. ஹே, கயலுக்கு வர உடம்பு சரியில்லை, அவளுக்கும் இன்ஜெக்ஷன் போட்டு மாத்திரை ஊற்றிக்கிறேன். என்ன பண்ண போகிற தெரில. பேதி வேற ஆகுது, கழிச்சல் கழிச்சல். ஏய் வா வா மயில. இன்னும் ஒரு மணி நேரம் பொறுத்து தான் தெரியும். அப்படியே கண்டினியூ இருந்ததுன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரில. நேற்று பொண்ணுக்கு வயிற்று வலி வந்துச்சு. ஐயோ ஐயோ துடிச்சு போட்டா பாவம். அது வீடியோ எடுக்க முடியல. அது துடிக்கிறது ஒரு மாதிரியாகி போச்சு. கிரே பாட்டில் ஊற்றி அதுக்கப்புறம் சோடா ஊற்றினேன். அப்புறம் லாஸ்ட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போய் மெடிக்கல் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு டானிக் ஒன்று கொடுத்தாங்க. அதை போட்ட போகிறது தான் கொஞ்சம் மாதிரி ஆச்சு. அதுக்கப்புறம் நார்மல் ஆகிட்டா. அவள் பேர் மகா தங்கமயில். ரெண்டுக்கு ஏய் போட. ஆ ஆ கையில் என்னடியே உங்கள் அம்மா மாரி உங்கள் ஆயா மாரி ஏமாற்றிட்டு போடாதீரியே. அவ கூட கழிச்சல் வந்து தான் செத்துட்டா. கவனிக்காத விட்டேன் நான். அப்போ ஊருக்கு போயிட்டேன். அதனால் போய் சேர்ந்துட்டா. ஹை உள்ளே போயிடுவாங்க. உள்ளே வேப்பில் பண்ணுறீங்களா? இது எங்கள் சித்தப்பா வெட்டி போட்டுக்கிறாரு. குட்டியம்மா அவ்வளோப்பா. அம்மா ஹெல்ப் பண்ண. ஏய் வெள்ள அப்படியா? கையில் வாம்மா. கையில் மைக்கிளுக்கு நாலு காலில் குழம்பு இருக்குல்ல, அது நாலு காலையும் ஒன்று ஒன்று தான் இருக்குது. முந்தா நேற்று தான் பார்த்தேன். இந்த இவனுக்கு தான். மைக்கில் வாயா, வாடா, காட்டலாம் வாடா, வா காட்டலாம், முடியா அவனுக்கு காட்டலாம் வா. மூத்திரம் வேணாம், மூத்திரம். என்னடா என்ன, இரு இரு, இது கேட்ட இரு இரு இரு. இது பாருங்க, இதில் ஒன்று தான் இருக்குதா, பின்னாடி காலையும் ஒன்று இருறா. அதே மாதிரி அந்த காலையும் ஒன்று, அந்த காலையும் ஒன்று தான் இருக்குது. நான் முந்தா நேற்று தான் பார்த்தேன், குட்டியில் கூட பார்க்கல. சரி ஏய், என்ன ரெண்டு பேரும் சண்டை போடுறீங்க? முசல முசலு ஏமாற்றி ஏமாற்றி பாலை குடிச்சுங்கிறான். அது ரெண்டும் ஏமாந்து போகுது. வா வா கண்மணி, கண்மணியா வா வா, போகலாம் போகலாம் வா, உள்ளே போய் மேய்ங்க. உள்ளே இருந்து வெளியே வந்துட்டாங்க. மேலே அப்படியே நின்று கிடக்குறான். கையில் கையில் வா, என்ன வா, என்னன்னு தெரியலடி உனக்கு வேற. வா வாம்மா கையில் வாம்மா, கையில் வா வா, அப்படிங்க வேப்பில இருக்கும், போய் வச்சு போகிறோம் வா. இருந்ததை கூட காலி பண்ணிட்டேன். உள்ளூர் தான் கிடக்குது, அதை எப்படி நம்ம உடச்சி கொடுக்கணும். நான் போய் எதனா குளுக்கோஸ் சொல்யூஷன் எதனா வாங்கின்னு வந்து ஊற்றுறேன், அதுக்கு ஊற்றி பார்ப்போம்.
கையில் வாம்மா, நான் போய் வாங்கின்னு வரேன் வா. எங்கள் அம்மா வாங்க சொல்லிக்கிறேன். வெத்தலை, வெல்லம், குளுக்கோஸ் வாங்கின்னு வந்து தான் ஊற்றணும். மேலே அப்படி தான் பத்துங்கடாரா பத்துங்கடா வரணும். காய்ச்சல் வந்தால் கூட மேயும் என்னன்னு தெரியல. மேலே ஒரு மாதிரி ஆகுது எனக்கு. ஏன்னா அது மாதிரி இருந்தால் ஒரு ஆடு பறி கொடுத்தனா, அதனால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது இருந்திருந்தா என்னை விட்டு எங்கேயுமே போகாது. ஆள் இல்லைன்னா சரி கற்று கத்துன்னு கத்துவா. கத்தி எல்லாரும் ஒன்று சேர்த்துருவா. அப்படியே ஆள் இல்லை ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க, எங்கேயோ போயிட்டான் போயிட்டான். அதான் போச்சு. வராங்கன்னு நினைக்கிறேன். எங்கள் அம்மா குரல் கொடுக்குறாங்க. நான் போய் வாங்கியாந்து ஊற்றுறேன். ஊற்றி பார்ப்போம். அப்படின்னு நாளைக்கு தான் டாக்டராண்ட ஓடி போகணும். இன்றைக்கி லீவு, பார்க்கலாம். தண்ணிக்கு வராங்க, தண்ணிக்கு. ஓட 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 ஓட, வா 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 வா, அக்கு பேர் போடா, ஓட ஓட வாடா அப்பனே வெள்ள கையில் வா. இப்போதாங்க மேயர் ஆகும் ஊற்றிட்டேன். சோடாவும் கிச்சிலி ஊறுகாவும் கொடுத்தேன். வா வா, தண்ணி இருக்கு பாரு, போடா போ, போடு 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 போடு, வா வாடா வாடா, ஓட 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 ஓட, வெள்ள குதிரை தாசே கருப்பி பின்னாடி வருவா அவெல்லாம். வா கையில் தண்ணி குடிமா, குடி தந்தா. வா வாங்க வா, குட்ரா போய் என்னடா. உம்மா வரலையா? மயில மயில ஓடியா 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 ஓடியா, வா வா கருவாச்சியா கருப்பிங்க வா குதிரா என்னடி ஐயா அழகி இப்போல்லாம் தண்ணி உள்ளே தூக்கி போயிடுறேன். அப்பப்போ குளத்துக்கு வர முடியல. வெள்ள ஏய் மதிக்குதா பாரு. ஆனால் அது அப்படியே இப்படியே மேய்ச்சிட்டு வீட்டுக்கு கிளம்பிடுவாங்க. தண்ணிக்குதா இல்லையா? கொண்டாடுறேன் இருங்க. எல்லாம் எனக்கும் தண்ணி தான் கிடக்குது. பசி இருக்குது, சாப்பிட்ணும். கருப்பி தண்ணி வேணா. ஆ அங்கேயே கத்தின்னு இருண்ணா. லாஸ்ட்டாக வாணி வெள்ள பா. இதே லாஸ்ட்டாக வருது பாரு. இதுவும் கருப்பி தான் லாஸ்ட்டாக வர்றது. கத்தி வேணாம் பாலுக்கு இப்போ பால் குடிக்கணும். இப்போ தண்ணி குடிக்க சொல்ல போய் பால் குடிக்கணும். அதுக்கு தான் கத்திங்க முசல. அப்படி வெள்ள தண்ணி இருந்தா இந்தா தண்ணி குடி, தண்ணி குடி. இருபத்து குடி அப்புறம் பண்ணார். ம் மொத்தம் அவர் ரெடியாக இருக்கிறாரு. எங்கே ரேய் வட்டப்பையா தண்ணி குடிக்க விட மாட்டேந்துங்க. போ இப்போ போ. இப்போ மொண்டாந்து வைக்கிறேன் போ. ஒரு குட்டி வேற நடக்கலை. குதிரை போட்டால அலாட் அலாட் நடக்க மாட்டேன்றா. ஓட்டியே விட்டு வந்துடுறேன். ஒரு வாரமாக ஓட்ட தாங்கிறேன். ஒளிகள் தான் வேப்பம் தான் கட்டு வந்துக்கிறேன். அந்த ரெண்டு வாண்டு அதுவும் அப்படியே போய் நான் போய் சாப்பிட்டு வரேன். இன்னைக்கு போய் குளத்தங்கரையே போயிடுச்சு. குளத்தங்கரையே சுற்றி சுற்றி மேயிறாங்க. அப்பனே போலாமா? எங்கே உங்கள் அம்மாலாம் ஆளை காணோம், இன்னும் வரலையா அவங்க? உள்ளே போயிட்டு இருக்குங்களா? உள்ளே போயிட்டு இருக்கிறான். மைக்கில் ஏய் முசல் வா பட்டு பையா.
ஓடியாங்க ஓடியாங்க. ரோட்டுக்கு முன்னே ஓடாதீங்க, நான் வரேன் இருங்க. என்ன நின்ட்டீங்க? போயிது போய் சாப்பிட வெயில் எப்படி காயுது பாரு. என்ன பண்ணுறது? வெளில வா போலாம். என்ன போகலாம்? எங்கெங்க போகிற? முள்ளுல போகலாம் வாரியா குதிரை. சரி ஒட்டகம் நீ இங்கே வந்துட்டியாடா? நான் அங்கே கூப்பிட்டு கிடக்குறேன். கிளம்ப போய்க்கிறோம். ரோடு கிராஸ் பண்ணணும். கும்பலாக ஓட்டிட்டு கிராஸ் பண்ணணும். வாங்க குட்டியம்மா. கருப்பியை கருப்பி அங்கே இங்கேயே கத்திங்கிறா. பாய். கருப்பி அங்கே இங்கேயே கத்திங்கிறா. நம்ம போய் அவளை போய் ஓட்டுன்னு வரணும். என்ன நாமக்காரியா? கருப்பி எங்கே விட்டு வந்துட்டீங்க? அவன் கத்திங்கிறா.